எங்கள் ஊர் காரைக்குடி ஏழாம் வகுப்பு கட்டுரை. குறிப்பு சட்டகம். முன்னுரை. அமைவிடம். பெயர் காரணம். தொழில்கள். சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் காரைக்குடி. தமிழுக்கு கோவில் கட்டிய காரைக்குடி நகரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். சிவகங்கை மாவட்டத்தில் செட்டிநாட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது காரைக்குடி. பெயர் காரணம். காரை செடிகள் மிகுதியாக இருந்த பகுதியை அழித்து மக்கள் வாழும் ஊராக மாற்றியதால் காரைக்குடி என பெயர் பெற்றது. தொழில்கள். காரைக்குடி தனித்துவமான கட்டிடக்கலை, சுவைமிக்க உணவு மற்றும் விவசாயத்திற்கு பெயர் பெற்றது. சிறப்புமிகு இடங்கள். முத்து மாரியம்மன் கோவில், தமிழ்தாய் கோவில், குன்றக்குடி முருகன் கோவில், ஆயிரம் ஜன்னல் வீடு, செட்டிநாடு அரண்மனை, கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபம் முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பால்குட திருவிழா, கம்பன் திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. செட்டிநாட்டு கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறைக்கும் ஒரு சின்னமாக இருக்கும் காரைக்குடியை பாதுகாப்பது எனது கடமை.